பக்தியும் ஞானமும் சங்கமிக்கும் புனிதமான காலம். பனித்துளிகளில் கூட பரமனின் கருணை ஒளியாய் பிரகாசிக்கும் மார்கழி மாதத்தில் ஆழ்வார்களின் அன்பு மொழியும் அடியார்களின் ஆன்மீக அனுபவமும் நம்மை தேடி வருகிறது. கோதை நாச்சியார் அருளிய Thiruppavai பக்தியின் பாதையை திறந்து வைக்கும் அமுத மொழி. மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை உள்ளறிவின் ஒளியால் உயிரை தழுவும் ஞான பாடல். கேளுங்கள், உணருங்கள். பாடல்களில் பக்தியை, விளக்கங்களில் வாழ்வை, மார்கழியில் இறையருளை. இந்த இரு தெய்வீக பாடல்களும் அவற்றின் ஆழமான பொருளுரைகளும் இணைந்து நம் மனத்தை தூய்மைப்படுத்தி நம் வாழ்க்கையை ஆன்மீக பயணமாக மாற்றும் முயற்சியே இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. மார்கழி மாதம் இறைவன் குறித்து துதிக்க, இறைவனை மனதார வழிபட என ஒரே நாதமாக ஒலிக்கும் அருள்மிகு மாதம். ஒரு புறம் கோதை நாச்சியார் மூலம் இறையன்பின் இனிய அழைப்பு, உயிர்களை ஒன்று சேர்க்கும் பக்தியின் பாடல் என்றால், மற்றொரு புறம் மாணிக்க வாசகர் உள் உணர்வுகளை தூண்டும் ஞானத்தின் ஆழம் சொல்லும் ஆன்மீக ஒளி. இவை அனைத்திற்கும் மேலாக அதனது விளக்கங்கள் நம் வாழ்க்கையை வழி நடத்துகின்றன. மொத்தத்தில் ஒவ்வொரு நாளும் இறையருளின் ஒரு புதிய வெளிச்சம் என்பதால் இன்றைய தெய்வீக பயணத்திற்குள் வாருங்கள், செல்லலாம். கோதை நாச்சியார் அருளிய Thiruppavai பாடல்களின் தெய்வீக ஒளியின் மூலம் அனைவரது இல்லங்களிலும் இறையருள் நிறைகிறது. Thiruppavai என்பது வெறும் பாடல்கள் அல்ல, அது உறங்கிக் கிடக்கும் உள்ளங்களை எழுப்பும் அழைப்பு. அது வாழ்வை இறைவழியில் நடத்தும் வழிகாட்டி. ஒவ்வொரு பாசுரமும் அன்பின் மொழி, அடக்கத்தின் பாடம், ஆன்மீக வாழ்வின் துவக்கம். பாடல்களில் பக்தி ஒலிக்க அவற்றின் பொருள் விளக்கங்கள் மனம் தெளியச் செய்து வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்றன. மார்கழியின் ஒவ்வொரு நாளும் திருப்பாவையின் ஒரு புதிய பாசுரமானது ஒரு புதிய அனுபவத்தை தரவல்லது. வாருங்கள், கோதை நாச்சியாரின் பாடலில் திளைத்து வருவோம்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் வளரும் மாமா மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமா மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமி அவளை எழுப்பீரோ, மாமி அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றே நாமம் பலவும் நவின்றேலோரெம் பாவாய், நாமம் பலவும் நவின்றேலோரெம் பாவாய்.
தற்போது நாம் கேட்க இருப்பது Thiruppavai பாடலுக்கான விளக்க உரை. இது மனித மனத்தை உறக்கத்திலிருந்து விழிப்பிற்கு அழைக்கும் ஆன்மீக உரையாடல். கோதை நாச்சியார் பாடிய ஒவ்வொரு பாசுரமும் இறைவனை அடைய வேண்டிய பாதையை அடையாளங்களுடன் காட்டும் ஒரு வழிகாட்டி நூல். இந்த பாடல்களில் பக்தியையும் தாண்டி ஒழுக்கம் உள்ளது, ஒற்றுமை உள்ளது, தன்னலமற்ற சேவை உள்ளது, உள் மாற்றத்தை நோக்கி அழைக்கும் வாழ்வியல் சிந்தனை உள்ளது. திருப்பாவையின் விளக்கம் என்பதே வெறும் சொற்பொருள் அல்ல, அது அந்த பாசுரம் நம்மிடம் என்ன கேட்கிறது என்பதை கண்டறிதல். அது நாம் வாழும் வாழ்க்கையில் அந்த செய்தியை எங்கே எப்படி பொருத்துவது என்பதை புரிந்து கொள்வது. காலம் மாறினாலும் மனித மனத்தின் அடிப்படை தேடல்கள் மாறவில்லை. அதனால்தான் 1000 ஆண்டுகள் கடந்தும் திருப்பாவையின் கருத்துக்கள் இன்றைய மனித வாழ்க்கையுடன் அழகாக இணைகின்றன. இந்த நிகழ்ச்சியில் Thiruppavai பாசுரங்கள் பழைய விளக்கங்களில் சிக்காமல் இன்றைய மனநிலைக்கு ஏற்ப தெளிவாகவும் எளிமையாகவும் ஆழமான அர்த்தத்தோடும் விளக்கப்படுகின்றன. பாசுரம் கேட்பதற்காக மட்டுமல்ல, புரிந்து கொள்ள, உள்ளத்தில் ஏற்க, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த.
அந்த ஆன்மீக பயணத்திற்கே இந்த Thiruppavai விளக்கங்கள். வாருங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர் விவரிக்கும் விளக்கங்களை கேட்டு வருவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடியிலே சரணம். சூடிக் கொடுத்த சுடற்கொடி, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை, ஆண்டாள் நாச்சியாரின் Thiruppavai பாசுரத்தின் 9வது பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலைமேற் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்தருவாய் மாமி அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்தையில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் என்கிறது இந்த பாடல். 8ஆம் பாசுரத்திலிருந்து வரை அந்த தோழிகள் தங்கியிருக்கும் வீடுகளை பற்றி எந்த விதமான வர்ணனையும் இல்லை. இந்த தோழி கொஞ்சம் செல்வம் படைத்த தோழி போல. அதனால் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும். அதாவது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அந்த தோழி இருக்கா. ரொம்ப சௌரியமாக நிம்மதியாக படுத்து கொண்டு தூங்கி இருக்கிறாள். இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து எங்களை பார், எங்களோடு சேர்ந்து கொள், எங்களோடு பாடு, எங்களோடு ஊரில் சுற்றுவதற்கு எங்களோடு வா, பாடுவதற்கு தயாராக இரு என்று ஆண்டாள் அவளை எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. செல்வச் செழிப்பின் அபாயம் ஒளிவீசும் மண்டபங்கள், மென்மையான பஞ்சனையில் படுத்திருப்பும் தோழி, செல்வம் என்பது சோம்பேறித்தனத்தை உருவாக்குகிறது என்பது ஆண்டாளின் பார்வை. பாகவத கைங்கரியத்தின் உயர்வும் இந்த பாடலில் சொல்லப்படுகிறது. தனியாக படுத்து உறங்குவதை விட பல பேரோடு மற்ற பக்தர்களுடன் சேர்ந்து உறங்குவது என்பது மிகவும் நல்ல விஷயம். அந்த பக்தர்களோடு சேர்ந்து ஆடி பாடி பகவானை பாடி எல்லாவற்றையும் செய்தால் நமக்கு மிகவும் நல்லதாக இருக்கும் என்பதும் ஆண்டாள் இந்த பாசுரத்தை சொல்கிறாள். தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கெரிய, தூய்மையான ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட மாடம், அந்த இதில் தூமணி விளக்கு எல்லாம் விளக்கெல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது. ஆக்சுவலாக பார்த்தோம்னா பல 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 பலன்னு இருக்குது அந்த வீடு. அந்த வீடை பார்த்தாலே மிக பெரும் செல்வந்தற்குரிய வீடு என்பது தெரிகிறது. தூபம் கழ துயிலணை மேல் கண் வளரும், அந்த போட்டுருக்கிற மெத்தையே ரொம்ப சௌரியமாக இருக்குது, அதில் படுத்து கொண்டிருக்கிறார் அந்த தோழி.
மாமான் மகளே, ஏ ஐயோ இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, மாமனின் மகளே எழுந்திரு என்று உரிமையோடு ஆண்டாள் அவளை கூப்பிடுகிறார். அப்பவும் அந்த பெண் எழுந்திருக்கவில்லை. உடனே மாமீர் என்று மாமியை கூப்பிட்டு அவளை எழுப்பீரோ, உன் பொண்ணை எழுப்புங்க, அவங்க என்ன ஊமையோ அனந்தலோ செவிடோ ஒன்றும் தெரியாத அவளுக்கு இவ்வளோ சத்தம் போட்டுன்னு இருக்கோம், இவ்வளோ கூப்பிடுறோம், எழுந்துக்காம தூங்கின்னு இருக்காளே என்று கேட்கிறாள். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, நீங்காத மந்திரத்தினால் தூங்கிவிட்டாளோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றெல்லாம் நாங்கள் பாடுகின்றோம், அவை அனைத்தும் அவர் காதில் விழவில்லையா? அதை அவர்களை எழுப்புங்கள், எங்களோடு வர சொல்லுங்கள், மாதவனை பாடுவதற்காக நாங்கள் எல்லோரும் நீராடச் சென்று கொண்டிருக்கிறோம், எங்களோடு அவளை வர சொல்லுங்கள் என்று ஆண்டாள் பாடுகிறாள். அப்போதும் அந்த தோழி எழுந்திருக்காமல் இருப்பதைக் கண்டு ஆண்டாள் சில சமயம் வெறுப்புறுகிறாள். மாதவன் வைகுந்தன் என்ற நாமம் பலவும் நவின்று ஏலோரெம்பாவாய். பெருமாளுக்கு இருக்கக்கூடிய பெயர்களை அனைத்தையும் சொல்லி பாடுகின்றோம், அப்போ கூட நீ எழுந்து கொண்டு வருவதில்லையே என்று பாடுகின்றாள் அவள். இந்த பாட்டில் தூமணி மாடத்து என்கிற பாட்டில் இப்போ இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டலுடைய கம்ஃபர்ட் ஜோன் இருக்கிற மாதிரி தான் ஆண்டாள் அந்த பாடலை பாடுகிறாள். அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்தால்தான் உலகத்தில் நடக்கும் விஷயங்கள் தெரியும், மற்றவற்றை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக பலவற்றை நாம் தெரிந்து கொண்டு ஆண்டவனை வணங்கி முன்னேறுவதற்கான வழியை நாம் காண முடியும். பகவத் கைங்கரியத்தின் மேன்மை என்பது சமூக பக்தி, பகவானை அடைவதற்கான மேன்மை, தனிப்பட்ட இன்பம், தூய வாசம் போன்றவையெல்லாம் இல்லாமல், சௌரியத்தையே நினைத்து கொண்டிருல்லாமல் எல்லாவற்றையும் துறந்து ஆண்டவனை வேண்டுவதில் கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு கவனம் செலுத்தினால்தான் நாம் பரமபதத்தை அடைய முடியும் என்று ஆண்டாள் நமக்கு தெள்ள தெளிவாக கூறுகிறார்கள். இந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் ஒரு நினைவு ஸ்ரீ ராமானுஜரின் சீடர்களான கூரத்தாழ்வான் மற்றும் பெரிய நம்பி ஆகியோரின் வாழ்வில் வந்தது. ராமானுஜர் நோய்வாய் படுத்திருந்த போது கூரத்தாழ்வானும் பெரிய நம்பி அவரது சிஷ்யர்கள் அனைவரும் அங்கே நின்று சுற்று அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது கூரத்தாழ்வான் நாமஸ்மரணை செய்வோமா என்று கேட்க எல்லோரும் சேர்ந்து நாமஸ்மரணை செய்கிறார்கள். அப்போது ராமானுஜர், நாம் இப்போது இங்கே பாடிக்கொண்டிருப்பதால் ராமானுஜருக்கு ஏதாவது இடைஞ்சல் ஏற்படுமோ என்று பெரிய நம்பி கேட்க, ராமானுஜர் உடனே சொல்கிறார், நான் தனியாக படுத்து கொண்டிருந்தால்தான் எனக்கு சுகவீனம் வரும். நீங்கள் அனைவரும் சேர்ந்த பகவானின் பெயரை பாடல்களாக பாடிக்கொண்டிருக்கிறீர்கள், நான் நிம்மதியாக இருக்கிறேன். ஆகவே கூடி குளிந்தேலோர் எம்பாவாய், எல்லோரும் கூடியிருந்து பாடுவதில் சுகம் காண வேண்டும் என்று ஆண்டாள் மிக அற்புதமாக நமக்கு அறிவுறுத்துகின்றாள்.